ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பூமிகா அவங்க அம்மச்சி ஊர்லேருந்து பனங்கிழங்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். ஓகேவா? அந்த பூமிகா அது வந்து தோல் உரிக்கிறதுலேருந்து ஏகப்பட்ட ப்ராசஸ் பூமியை கற்றுருக்கு. எங்கள் பூமிகா சொல்கிறத கேட்டு நம்ம சாப்பிடுவோம். இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பூமிகா சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா?
ஓகே, சாப்பிட்லாமா? பூமிகா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிழங்க உரிக்குது, தோலை உரிக்கிறாங்க. கிழங்க காமி பூமிகா, அவங்க எல்லாம் பார்க்கணும்ல. நீங்களாம் பார்த்துருக்கீங்களான்னு கேளு.
நீங்களாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ, அதை உரி பூமிகா.
இதுக்குள்ள உரிச்சா ஒன்று இருக்கும்.
ஒன்று இருக்குமா? ஆ, ஏ ஆமாம், அதை எடுத்துடணுமா பூமிகா?
ஆமா.
ஆ
இதுக்குள்ள ஒன்று ஒரு குச்சி மாட்டம் இருக்கும்.
ஆ,
அது எந்ததுன்னா இப்ப கீழே போட்டேன் பாருங்க. அந்த இதை
ஆமாம். ஆ, அதை எடுத்துட்டோம்னா திங்கலாமா?
அதை எடுத்தோம்.
ஆ,
இதுக்குள்ள உள்ளது.
அவ்வளோதானே, திங்கணுமா இனிமேலும்?
இந்த இந்த இதை இப்படி உரிச்சு விட்டு அந்த இது அப்படியே உடச்சி உடச்சி பார்த்தா ஒரு இது மாட்டம் வரும், முடி மாட்டமே இருக்கும்.
ஆ,
அதுவும்
ஏது?
ஒரு தோலுது. நான் இப்ப உரிச்சு இது
நீ என்னடா பண்ணுற? ஆமாம், அதை உரி பார்ப்போம்.
உரிச்சா பாருங்களே வரும்.
பூமிகா பார்த்தீங்கன்னா இப்போ உரிக்குது. நீங்களும் பனங்கிழங்கு சாப்பிட்டு இருக்க அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள்.
இங்க பாருங்க, எல்லாரும் பார்த்துக்கோ.
எல்லாரும் பாருங்கள், அப்படி தான் இருக்குமா? ஆ, இப்படி தான் இருக்கும் என் பூமிகா. ஆ, நீ உரி பூமிகா. இது எப்படி பூமிகா? இது உள்ற இருக்குமா மண்ணுக்குள்ளே?
மண்ணுக்குள்ள இருக்காது.
ஆ, அந்த கிழங்கு எப்படி இருக்கும்?
இப்படி இருக்கு.
இந்த கிழங்கு எப்படி உள்றையா இருக்கும், மண்ணுக்குள்ளே இருக்குமா?
அது நம்மள
ஆ
ஒரு இது மட்டும் வெட்டி
ஆ
என்னது எல்லா அதுலயும் பண்ண மாட்டேன்.
ஆ,
அந்த கிழங்கு இருக்குல்ல, அந்த அந்த கொட்டைய போட்டா அது முளைச்சு வரும்.
ஆமாம். ஆ, முளைச்சி வருமா? அதில் தான் இருக்குமா?
வம்மாட்டி எடுத்து மெது மெதுவா வெட்டி பார்த்தா இருக்கும். அதை பார்த்து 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 புடுங்கணும்.
ஓ, அப்போனா தான் வரும் கிழங்கு.
ஆமா,
ம்,
இது இப்ப முறிச்ச போறேன்.
இது எங்கேருந்து பிடிங்கிட்டு வந்த?
அங்க வயல் கஞ்சிட்டு.
ஆ, எங்கே உரி டேஸ்ட்டு பார்ப்போம்.
உங்கள் அம்மச்சி ஊரில் இருந்துச்சா? ஆ, இங்கெல்லாம் இல்லையே இல்லை.
இங்க ஒரு காடு இருந்துச்சு, அதுவும் போச்சு.
ஆ.
இல்லை இல்லை தானே?
இங்கே கூட டேஸ்ட்டு பார்ப்போம். நான் டேஸ்ட்டு பார்க்க போகிறேன். நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்கிறேன். ஏன் கபிலா?
அதான்.
ம்.
கபிலாவே சொல்லிட்டேன் நல்லா இருக்கா நானு.
நல்லா இருக்கியா? வச்சுருக்காங்களா அது? ஆ.
வரிசையா அப்படியே இருக்கும்.
இங்கே கூட ஏ நல்லா இருக்குடா கபிலா.
அங்க வாய இருக்கு.
எங்கே இருக்கு?
அங்க இருக்கு.
உங்கள் அம்மச்சி ஊரில் இருக்கா?
வயலுனா
நீனும் இங்கே உட்காரு கபிலா.
நான் அங்க.
நீ உக்காருப்பா.
வயல் எங்க இருக்குன்னு சொல்றோம்.
ஆ, சொல்லுங்க. ஆ.
இந்தா இப்படியே ஒரு பாதை இருக்கு. அந்த பாதை வழியா போயிட்டே இருக்கணும்.
ஓகே.
கொஞ்சம் இதா தெரியும்.
ம்.
அது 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 வெட்டுறத சீம மாட்டோம்.
ஆ, ஓகே.
இந்த ஒரு இதை வச்சு அவங்க கையாலேயே புடுங்குவாங்க.
ஆ, அப்படிதானா?
ஆமா.
ஆ, இவங்கெல்லாம் யாருன்னா?
வச்சுக்கிட்டு கட்டி கட்டி போடுவாங்க.
ஆ. ம், வாங்க பனங்கிழங்கு சாப்பிட்லாம்.
ஃபர்ஸ்ட் உரிச்சுக்கணும்.
நீங்கள் என்ன உரிச்சே தர மாட்டீங்களே? ஜெய்.
ஆனா உரிச்சு கிட்டு தானே இருக்கு. பேக்கு மேல அப்படி அகை.
டார்சர். நான் ஒன்னே எடுப்பேன் வீடியோ. பூமிகா.
இப்ப மூணு உரிச்சிட்டேன்.
ம், ஆமாம், நல்லா இருக்குங்க. சே.
டேஸ்டே அப்படிதான் இருக்கும்.
நீ தின்னியா இல்லையா?
நானும் தின்னுட்டேன் வீட்டுல.
இதுதான் பனங்கிழங்கு.
ஏ, இங்க எடுத்துட்டேன்.
குர்ரா டார்ச்சர் குர்ரா இங்க.
எனக்கு வேணும் பிறக்கும். மழை ஒரு மட்டும் தானே.
ம்.
மழையில நனைஞ்சுக்கிட்டு ஒரு வீடியோ எடுத்திருக்கலாம்.
ம் ம். எங்க நீ உரிக்க மாட்ட போலயே.
இவன் தான் உன்னை எடுத்துக்கிட்டேன்.
உரிச்சதையா?
ஆமா, நான் நாலு எடுத்தேன்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆடு மேய்ச்சிக்கிட்டே நாங்கள் மூணு பேரும் இது என்ன கிழங்கு, பனங்கிழங்கு சாப்பிட்றோம். இந்த பனங்கிழங்கு எடுக்கிறதுல நிறையா பெனிஃபிட் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கிழங்கு எடுக்கையில்
பம்மாட்டி வச்சுக்கணும்.
அதில் இன்னொன்று கருப்பு கலரில் ஒன்று இருக்குல்ல பூமிகா, அதை வெட்டுனா அதில் ஒரு பூ இருக்கும். ஏன் பூமிகா?
பூ இருக்காது.
ஆ.
தா, இது சொன்னேன்.
அது இருக்கும், அப்புறம் பூ இருக்கும் அதில்.
அதுல பூ இருக்காது.
ஆமாம் இருக்கும், நானாக வெட்டியிருக்கேன்ல.
அதோட நாங்க அது பூ இல்ல.
ஆ.
அதோட கொட்டை.
ம்.
ஆமா.
அந்த இதுக்குள்ளே தான் ஒரு வெள்ளை கலரில் பூ இருக்கும் தெரியுமா?
அது மாட்டல எங்கள்கிட்ட, எங்களுக்கு இல்ல.
அப்போ நீங்கள் வேறு எதுவும் வெட்டிட்டீங்க.
வேற எது இல்ல, இதெல்லாம் அந்த இது.
இல்லை, வாங்க போவோம், அங்கிட்டு போய் உட்காருவோம்.
போ, வாங்க.
நீ எடுக்க மாட்ட. ஆ போங்க போங்க.
வாங்க. இந்தாங்க.
ஆ போங்க போங்க. சரி சரி, எங்களுக்கு வேலையை பார்த்தீங்களா? ஆடை வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு போ பூமிகா. இதில் வாங்க. நல்லா இருக்கு.
இப்ப வீட்டுக்கு போக போறோம்.
இல்லை.